Hello friends, welcome back to my channel Elam cooking. நம்ம இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் காம்போ ராகி சப்பாத்தியும் அதுக்கு பக்காவான கிரேவியாக தக்காளி குருமாவும் எப்படி பண்ணலாம்னு தான் பார்க்க போகிறோம். இந்த கிரேவி பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். அதே மாதிரி இந்த ராகி சப்பாத்தியும் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய்ட்டு ராகி சப்பாத்தியும் தக்காளி குருமாவும் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்களாக இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம தக்காளி கிரேவி எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் அரை கப்பு துருவன தேங்காய் சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு ஏழு எட்டு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. அடுத்தது தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இது ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நமக்கு தேங்காய் பேஸ்ட்டு ரெடி ஆகிடுச்சு. இதோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கணும். இது அப்படியே ஓரம் இருக்கட்டும். அடுத்தது அடுப்பில் ஒரு கடாய் சூடுபடுத்திக்கோங்க. கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு பிரிஞ்சில சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. அடுத்தது ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை வந்து ரொம்ப பொடியாக கட் பண்ண அவசியம் இல்லை, இந்த அளவுக்கு கட் பண்ணாலே போதுமானது. இப்போ வெங்காயம் வந்து முழுமையாக வதங்குற முடிக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து சீக்கிரம் வதங்கணுங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து கூட நீங்கள் வதக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. அடுத்தது நாலு தக்காளியை பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. பெரிய சைஸ் தக்காளியாக இருந்தால் ஒரு மூணு சேர்த்தாலே போதுமானது. நான் வந்து சின்ன சைஸில் நாலு தக்காளி சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளி வந்து முழுமையாக வதங்குற முடிக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி வந்து முழுமையாக வதங்கிடுச்சு. அடுத்தது இது கூட நம்ம மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மசாலா பொருட்கள் அளவு கூட கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ மசாலா பொருட்களோட பச்சை வாசனை போகிறது முடிக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலா பொருட்களோட பச்சை வாசனை முழுமையாக போயிடுச்சு. அடுத்தது இது கூட கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கடாயை மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே கொதிக்க விட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிருக்கு. கடாயை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். கிரேவி நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். அடுத்தது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்தரலாம். இப்போ மிக்சி ஜாரை கழுவி ஊற்றிப்போம்.
அடுத்து கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த சமயத்தில் உப்பு காரம் சரியாக இருக்குன்னு ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துருங்க. இப்போ அப்படியே கடாயை மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. கடாயை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். கிரேவி நமக்கு சூப்பராக தயாராகிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். அடுத்து இது கூட ஃபைனலாக கொஞ்சமாக மல்லி இலை தூக்கிக்கோங்க. மல்லி இலை தூவினதுக்கப்புறம் கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பரான தக்காளி குருமா நமக்கு தயாராகிடுச்சு. அடுத்தது ராகி சப்பாத்தி எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பேன் சூடுபடுத்திக்கோங்க. பேனில் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு கப்பு அளவுக்கு ராகி மாவு சேர்த்துக்கோங்க. ராகி மாவு சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டே இருங்க. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மாவை முழுமையாக ஆற வச்சுருங்க. இதே மாவு வந்து நல்லா வெந்துருச்சு பாருங்கள். மாவு வந்து நல்லா கைப்பொறுக்க சுட்டுக்கு வந்திருக்கு. நம்ம இப்போ அதை கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். இப்போ சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. அடுத்தது கையை வந்து தண்ணியில் ஃபுல்லாக நனைச்சிட்டு இது மாதிரி பண்ணிக்கோங்க. இது அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே ஊற விட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ இதுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு நம்ம உருட்டை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து சின்னதாக பால் மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க.
அடுத்தது ஒரு பூரிக்கட்டை எடுத்துக்கோங்க. பூரிக்கட்டையில் மேலே கொஞ்சமாக ராகி மாவு தூக்கிக்கோங்க. இந்த இடத்துல நீங்கள் ராகி மாவுக்கு பதில் கோதுமை மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண பாலை மேலே வச்சு நம்ம தட்டை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா திரட்ட ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம சப்பாத்தி திரட்டியாச்சு. அடுத்தது இந்த மாதிரி நல்லா ஷார்ப்பான எட்ஜ் உள்ள ஒரு பாத்திரம் தான் எடுத்துக்கோங்க. பாத்திரத்தை மேலே வச்சு இந்த மாதிரி நல்லா ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வீடியோவில் பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த மாதிரி கட் பண்ணி செய்கிறேன். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் கட் பண்ணாமல் கூட அப்படியே தவாவில் போட்டு சூடு பண்ணி சாப்பிட்லாம். கட் பண்ணதுக்கப்புறம் இந்த ஓரத்தில் இருக்கிற இந்த மாவெல்லாம் நம்ம வெளியில் எடுத்துடலாம். அடுத்தது அடுப்பில் ஒரு தோசைக்கல் சூடுபடுத்திக்கோங்க. தோசைக்கல் நல்லா சூடானதுக்கப்புறம் அடுப்பை நார்மல் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி இருக்க சப்பாத்தி எடுத்து அது மேலே வச்சிடலாம். இப்போ மேலே கொஞ்சமாக எண்ணெய் தடவிப்போம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க.
ரெண்டு பக்கமும் நல்லா எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த ராகி சப்பாத்தி சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக சூப்பராக இருந்துச்சு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான், ராகி சப்பாத்தி வெந்துருச்சு. நம்ம வெளியில் எடுத்துடலாம். அவ்வளோதான், நமக்கு சூப்பரான ராகி சப்பாத்தியும் தக்காளி குருமாவும் தயாராகிடுச்சு. இந்த ரெசிபிஸ் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோஸ் எல்லாமே கீழே ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. வேணும்னா மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you. Bye.